Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நாலு வகையான பிரேக்ஃபாஸ்ட் ஒரே மாவு வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மழை நேரத்துக்கு தேவையான ஒரு ஹெல்த் டிப்ஸும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உளுந்து அரிசி ரெண்டையும் அளந்தெடுத்துடலாம். எந்த கப்பால் நம்ம உளுந்து அளந்தெடுக்கிறோமோ அதே கப்பாலே நம்ம அரிசியும் அளந்தெடுக்கணும். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு உருட்டு உளுந்து, அதாவது தோல் எடுத்த முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நம்ம மாவு நல்லா கரெக்டான பக்குவத்தில் வரணும்னா அதில் உளுந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உளுந்து எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான உளுந்தா சேர்த்துக்கோங்க. உளுந்தெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணாதீங்க. ரொம்ப பழசாச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம உளுந்து அரைக்கும் போது மாவே இருக்காது. அடுத்ததாக அரிசியோட அளவு பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். உளுந்து மெஷர் பண்ண அதே கப்லேயே தான் நான் அரிசியை மெஷர் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி. பச்சரிசி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பொன்னி பச்சரிசியெல்லாம் எடுக்காதீங்க. இந்த மாதிரி நீளமான பச்சரிசி பார்த்து எடுத்துக்கோங்க. ரேஷன் பச்சரிசி இருந்துன்னா அதுவே சேர்த்துக்கோங்க போதும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப் உளுந்துக்கு நாலு கப் இட்லி அரிசி, ஒரு கப் பச்சரிசி, இதான் மெஷர்மெண்ட். அரிசி உளுந்து ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். உளுந்தை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்துருங்க. இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் போல ஆயிடுச்சு. இப்போ நான் உளுந்த கிரைண்டர்ல சேர்த்தாச்சு. உளுந்து அரைக்கும் போது எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். உளுந்து அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். இப்போ உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிடுச்சு. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பவுல்ல கொஞ்சமா தண்ணி எடுத்துக்கோங்க. இதுல நம்ம அந்த மாவை கொஞ்சமா சேர்த்து பாருங்க. மாவு பார்த்தீங்கன்னா அப்படியே பந்து போல நல்லா மிதக்கும். இப்படி இருந்துச்சுனாலே இந்த மாவு நல்லா கரெக்டான பக்குவத்துல அரைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இனி இந்த மாவை ஒரு பாத்திரத்துல மாத்திரலாம். உளுந்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைக்கிறதுனால கிரைண்டர் சூடாகவே ஆகாது. அதனால மாவு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா அரையவும் செய்யும், மாவுமே நல்லா பொங்கி வரும். அடுத்து நம்ம அரிசி அரைக்கும் போது எப்போவுமே ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரிசி சேர்த்து அரைங்க. ஃபர்ஸ்டே நம்ம அரிசி சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் கிரைண்டர் ஓடாது, அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடும். இப்போ அரிசி உளுந்து ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். கையால் தாங்க கலக்கணும். கையால் கலந்தாதான் மாவு நல்லா பொங்கி நல்லா புளிச்சு வரும். இப்போ குளிர் டைம்னால நான் உப்பு மொத்தமாக சேர்த்தே நான் கலந்து வச்சாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன், நான் கிரைண்டர் அரைக்கும் போது லாஸ்ட்டாக மாவெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்து இந்த கிரைண்டரை அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிடுவேன். அந்த மாதிரி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஓரளவு க்ளீன் ஆகிடும். அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அப்படியே நான் மூடி வச்சிருவேன். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தெளிஞ்சிருக்கும், மாவெல்லாம் அடியில் இருக்கும். இப்போ குளிர் டைம்னால மாவு புளிக்கிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரமாவது ஆகும். இப்போ ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம மாவு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மாவு அரைச்சி வச்சப்போ பாத்திரத்தோட பாதி அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்க பாத்திரம் ஃபுல்லாக வந்துடுச்சு.
நல்லா பொங்கி வந்திருக்கு பாத்தீங்களா? மழை நேரத்துல மாவு புளிச்சு வர்றதுக்கு இந்த ஒரு டிப்பை நான் சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. நாம மோஸ்ட்லி மாவு அரைச்சு வைக்கும் போது கவுண்டர் டாப் மேலதான் வைப்போம். அது பாத்தீங்கன்னா நல்ல கிரானைட் நல்ல சில்லுன்னு இருக்கும். ஆனா அப்படி வைக்காம மாவு அரைச்சு வச்சிருக்க பாத்திரத்தை இந்த மாதிரியான உடன் சாப்பிங் போர்டு இருந்துச்சுன்னா அதுக்கு மேல வைங்க, மாவு சீக்கிரமா புளிச்சு வந்துடும். மாவு கரெக்டான பக்குவத்துல நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்ப இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மேலாப்புல மாவை அப்படி எடுக்காம மொத்தமா நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊத்தலாம். இன்னொரு டிப் சொல்றேன், மாவு அரைக்கும் போது மாவை நல்லா நைஸா அரைச்சிட வேண்டாம், உளுந்த நல்லா அரைச்சிருங்க. ஆனா அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் நர நரன் அந்த ரவை பக்கம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். அப்பதான் இட்லி நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த ஒரே மாவு போதுங்க. நம்ம இந்த மாவுல ஃபர்ஸ்ட் நாள் நம்ம இட்லி ஊத்தலாம். அடுத்த நாள் லைட்டா புளிக்க ஆரம்பிச்சதும் தோசை செய்யலாம். கொஞ்சமா புளிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இதுல கல் தோசை, குழி பணியாரம்லாம் செய்யலாம். கிரைண்டர் கழுவி வச்சிருக்க அந்த தண்ணியுமே பாருங்க நல்லா தெளிஞ்சிருக்கு பாத்தீங்களா. இதுல மேல இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம கீழே ஊத்திடலாம். பாத்திரத்தோட அடியில இருக்கக்கூடிய அந்த திக்கான அந்த மாவை மட்டும் நம்ம மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இனி நம்ம இட்லி ஊத்த ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இட்லி பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இட்லி பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் மாவு சேர்த்து நம்ம வேக வைக்கணும். அப்பதான் இட்லி நல்லா சாஃப்டா இருக்கும். இட்லி தட்டுல எல்லாம் மாவு ஊத்தியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். கொதிச்ச தண்ணினால சீக்கிரமாவே இட்லி வெந்து வந்துடும். இன்னொரு டிப் சொல்றேன் பாருங்க. நம்ம இட்லி மாவு ஊத்தும் போது ஒவ்வொரு தவியா எடுத்து ஊத்துறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு பவுல்ல ஊத்தி வச்சுட்டு நீங்க ஊத்துனீங்கன்னா மாவும் கீழே சிந்தாது. ட்ரை பண்ணி பாருங்க, இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பத்தே பத்து நிமிஷம் தாங்க இட்லி சூப்பரா வந்து வந்துடுச்சு பாருங்க. நல்ல பந்து போல இட்லி சூப்பரா வந்திருக்கு. விரல்ல கொஞ்சமா தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி தொட்டு பாத்தீங்கன்னாலே தெரியும் கையில ஒட்டாட்டி இட்லி வந்துடுச்சுன்னு அர்த்தம். இனி இந்த இட்லி தட்டுல இருக்கக்கூடிய சூடு கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த இட்லி தட்டுல இருந்து இட்லியை எடுக்கணும். அப்பதான் இட்லி வந்து கொஞ்சம் கூட ஒட்டாம சூப்பரா இளவி வரும். இந்த டிப்ஸ் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருப்பேன். இட்லி தட்டை எடுத்ததுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த தட்டை வைங்க. இந்த மாதிரி பண்றதுனால இட்லி தட்டோட அடிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய சூடு சீக்கிரமா ஆறிடும். இட்லி தட்டோட மேல் பக்கத்துலயுமே கொஞ்சமா தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுங்க. இட்லி சூப்பரா இளவி வரும். இட்லி தட்டுலேருந்து இட்லி எடுக்கும் போது ஸ்பூனை லைட்டா தண்ணியில நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து பாருங்க, இட்லி சூப்பரா இளவி. நான் ஒரு கையில ஃபோன் வச்சுட்டு ஒரு கையால தான் எடுக்கிறேன்.
வரும்.
அதனாலதான் உங்களுக்கு ஸ்லோவா எடுக்கிற மாதிரி தெரியுது. இது சூப்பரா இளவி வருங்க. இட்லி கொஞ்சம் கூட தட்டுல ஒட்டாது. இட்லி செம சாஃப்டா வந்திருக்குங்க. இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கும் போதே தெரியும், நல்ல பூ போல இருக்குங்க. இந்த இட்லியை நீங்க மார்னிங் செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு ஈவினிங் சாப்பிட்டா கூட செம சாஃப்டா இருக்குங்க. இன்னொரு டிப் சொல்றேன் பாருங்க. நம்ம டிராவல் அப்போலாம் இட்லி எடுத்துட்டு போகும்போது நம்ம மார்னிங் எடுத்துட்டு போற இட்லி ஈவினிங் வரைக்குமே சாஃப்டா இருக்கணும்னா இட்லி மாவுல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இட்லி வேக வச்சு எடுத்து பாருங்க. இட்லி செம சாஃப்டா இருக்குங்க. இதே மாவுலேயே நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கல் சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மாவை மட்டும் தோசை மாவு பக்குவத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இனி இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம தோசை ஊற்றலாம். தோசைக்கல்ல எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுனாலும் தோசை ஸ்ப்ரெட் பண்ண வராது. மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு ஸ்ப்ரெட் பண்ணி பாருங்க. மாவு சூப்பராக ஸ்ப்ரெட் பண்ண வரும். தேவைப்பட்டா எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கோங்க. இது பாருங்க, தோசை வேக ஆரம்பிச்சதும் ஒரு சைட்லேருந்து அதுவாகவே இளவி வருது பார்த்தீங்களா?
நாம பச்சரிசியும் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவுக்கு தோசை கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாதுங்க, சூப்பராக இளவி வரும்.
ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நம்மளோட தோசை நல்லா கிறிஸ்பியா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமா நெய் ஊற்றி நம்ம தோசை ஊற்றினோம்னா இன்னுமே தோசை நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இன்னொரு தோசை சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. கல் நல்ல சூடா இருந்துச்சுன்னா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு விட்டுருங்க.
லைட்டா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு ஊற்றலாம். மாவை இப்போ நல்லா நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போ தோசையை நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, கையாலே திருப்பி போட்டலாம். தோசை திருப்பி எதுவுமே தேவையில்லை. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தா கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதே மாவுலேயே நான் நெக்ஸ்ட் டே கல் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு மாவை ஊற்றுங்க. மாவை ஊற்றிட்டு ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம்.
இதை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, கல் தோசை செம சாஃப்டா இருக்குங்க. இந்த கல் தோசைக்கு தொட்டு சாப்பிட கார சட்னி மட்டும் போதுங்க, சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். அடுத்ததா குழி பணியாரம் எப்படி பண்றதுன்னு பார்ப்போம்.
ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
காரத்துக்கு பச்சை மிளகாய், டேஸ்ட்டுக்காக தேங்காய் துண்டுகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
நான் இங்கே வதக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இதுக்கு பதில் நீங்கள் கேரட் துருவி சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்க்கலாம்.
இதெல்லாம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம இட்லி மாவில் சேர்த்துடலாம்.
இப்போ பணியார பேனை நம்ம ஹீட் பண்ணிடலாம். எல்லா குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவை ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். எல்லா குழியிலையும் நம்ம மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வைக்கலாம். இதுக்குன்னு தனியாக மாவு அரைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவுலேயே சூப்பராக செஞ்சிடலாம். இது வெளியில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, நம்மளோட டேஸ்டான காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
இதோட தொட்டு சாப்பிட தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போறோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை இப்போ ஃபில்டர் பண்ணி நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துடலாம். நம்ம இட்லி மாவெல்லாம் அரைச்சி வைக்கும் போது வெயில் காலங்களில், அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் கரண்ட் இல்லாத நேரங்களில் சீக்கிரமாவே மாவு புளிச்சு போயிடும். மாவு ரொம்ப புளிச்சு போயிடுச்சுன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம கீழே தான் ஊற்றுவோம், அது வேஸ்ட்டாக தான் போகும். இந்த மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிச்சிடுச்சு. இந்த மாவுல நம்ம தேங்காய் பால் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாவோட புளிப்புத்தன்மை சுத்தமாக போயிடுங்க.
தேங்காய் பால் மாவுல சேர்க்கும் போது தோசை ஊற்ற வருமானு கேட்டிங்கன்னா சூப்பராக ஊற்றலாங்க. அது மட்டும் இல்லாமல் தோசை சூப்பராக இளவி வரும்.
தேங்காய் பாலோட ஸ்மெல்லுக்கு தோசையுமே சாப்பிட செம டேஸ்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்க்கறது உங்களோட மாவோட அளவு பொறுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு தான் இருக்கும். அதனால இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்.
இந்த மாவில் நான் தோசை ஊற்றி காமிச்சிருக்கேன் பாருங்க. தோசையுமே செம டேஸ்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இனி உங்களுக்கு மாவு புளிச்சு போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தோசை சுடுங்க. தோசை ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
தோசையில சுத்தமாக புளிப்பே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம எல்லார் வீட்லேயுமே ஃபோன் சார்ஜர் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அந்த த்ரீ பின் பிளக்குமே எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி இருக்கும்.
இதை ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மொபைல் ஹோல்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கிச்சனில் வேலை செய்யும் போது பாட்டு கேட்டுட்டு வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சில குக்கிங் வீடியோஸ் பார்த்து நம்ம சமைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த ஸ்டாண்ட் நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஃபோனை மோஸ்ட்லி வைக்கும்போது இந்த செவத்தோரமாக சாய்ச்சி வைப்போம். அது சில நேரங்களில் கவனம் இல்லாமல் கீழே விழுந்துரும். ஆனால் இந்த மாதிரி சார்ஜரோட ரெண்டு பின்னுக்கும் இடையில இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா கீழே விழவே விழாது, நல்ல கிரிப்பாக இருக்கும். அதே போல தாங்க இந்த த்ரீ பின் பிளக்குமே இதுவுமே சூப்பரான ஒரு ஸ்டாண்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இதில் வச்சாலுமே ஃபோன் கீழே விழாது. நம்ம பசங்களுக்கு ஃபோனில் ஏதாச்சும் வீடியோ பார்த்து படிக்கிறதா இருந்தால் கூட இந்த ஸ்டாண்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். அவங்களுக்கு அப்படியே வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். நம்ம கடையில் காசு கொடுத்து மொபைல் ஸ்டாண்ட்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த த்ரீ பின் பிளக்கில் ஃபோனை நம்ம வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டலாகவும் வச்சு யூஸ் பண்ண முடியும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மழை சீசன், இந்த டைமில் நிறைய பேருக்கு சளி இருமல் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ரொம்ப வறட்டு இருமல் இருந்தால் கூட இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி இலை, ஓமவல்லி இலை, நவர பச்சலைன்னுலாம் சொல்லுவாங்க. இந்த இலை தான். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இலை போல் எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை ஒரு பேனில் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியில் இந்த இலையை கையால் நல்லா பிச்சு உள்ளே போட்டுருங்க. இந்த ஓமவல்லி இலை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லதுங்க. சளி இருமலுக்கு நல்ல ஒரு மருந்து. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. இதோட இனிப்புக்கு சேர்க்கறது பார்த்தீங்கன்னா பனங்கல்கண்டு. பனங்கல்கண்டு சேர்க்கறதுனால இதை குடிக்கும்போது எந்தவித கசப்புமே தெரியாது. இனி நம்ம சேர்த்த தண்ணி பாதி அளவுக்கு வத்தி வாரது வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா வத்திடுச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இனி இதை பெரியவங்களா இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி நமக்கு குடிக்கிற அளவுக்கு சூட்டில் சூடாகவே குடிங்க. ரொம்ப இருமலாக இருந்துச்சுன்னா இது ஒரு நாள் ரெண்டு மூணு தடவை கூட நீங்கள் குடிக்கலாம். சளி இருமல் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு மருந்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் இந்த அவல். மற்ற ஸ்நாக்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த அவல் கம்மியான விலையிலையும் கிடைக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்ப அதிகம். இந்த அவலை வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாகவே இதில் வண்டு புழு பூச்சி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அவலை கெட்டு போகாம ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்றோம் தான் பார்க்க போறோம். ஹாஃப் கேஜி இந்த மாதிரியெல்லாம் நீங்க வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இதை லைட்டாக கடாயில போட்டு சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்டோர் பண்ணுங்க, ரொம்ப நாள் கெட்டு போகாது. இதுவே நம்ம டூ கேஜி த்ரீ கேஜின்னு வாங்கிட்டு வரும்போது இதை நம்ம சூடு பண்ணிட்டு இருக்க முடியாது. நான் இப்போ டூ கேஜி போல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இதுல நம்ம என்ன பண்ணலாம்னா நாலஞ்சு வரமிளகாயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த வரமிளகாயில் இருக்கக்கூடிய காரத்துக்கு எந்தவித வண்டு பூச்சி எதுவுமே வராது. அவல் ரொம்ப நாள் கெட்டு போகாம ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடையில இருந்து வாங்காம ஹோம்மேட் அவலா வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏர் டைட்டான கண்டெய்னர் பார்த்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அவல்ல தண்ணி எதுவும் படாம பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.